லட்சம் பேர் கோடி பேர் ஜெபம் பண்ணுவான். ஆனா ஒரு விசுவாசம் உள்ள ஜெபம் தேவனை தொட்டு விடுகிறது. ஹல்லேலூயா. ஆமென். எத்தனையோ ஜனக்கூட்டத்தின் நடுவில் ஜனங்க இருந்த போதிலும் இந்த ஸ்திரீயினுடைய விசுவாசமான தொடுதல் தேவனுடைய வல்லமையை ரிலீஸ் பண்ணுகிறது. ஹல்லேலூயா. தேவனுடைய வல்லமையை ஒவ்வொரு முறையும் நீங்க ஆராதனையில, அபிஷேகத்துல, ஊழியத்துல நீங்க பார்க்கணும்னா நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணு, விசுவாசத்தோடு ஆண்டவருடைய காரியங்களை நீங்க செய்ய கற்றுக்கொள்ளணும். அப்பதான் தேவனுடைய வல்லமை வெளியாகிறது, வெளியாகும். ஆண்டவர் எப்படி தெரியுமா வச்சுட்டாரு? விசுவாசத்தினால தான். விசுவாசம் இருக்கிறவங்க அதை ரிலீஸ் பண்ணிக்கலாம். இயேசுவினிடத்தில் போய் இந்த சகோதரி கெஞ்சில, ஆண்டவரே எனக்காக ஜெபம் பண்ணுங்கன்னு கேட்கல, தலை மேல கை வைங்கன்னு என்ன செய்யல, ஜெபிக்கல, ஒண்ணுமே பண்ணல. இவ செய்தது விசுவாசத்தோடு ஒரு தொடுதல். விசுவாசத்தோடு ஒரு தொட்டா கூட அவரிடத்திலிருந்து வல்லமை புறப்படுகிறது. ஹல்லேலூயா. இன்னைக்கு மாலை நேரத்தில் எத்தனை பேர் விசுவாச